மேசராசிக்கு உண்டான tamil puthandu சிறப்பு பலன்கள். ஏன் இந்த tamil puthandu ரொம்ப சிறப்பு அப்படின்னா, மொத்தம் மூணு முக்கிய பயிற்சிகள்: சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மேலும் குரு பயிற்சி. இது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்திலே பார்த்தீங்கன்னா விருப்ப திருமணம், விருப்ப திருமணம் சம்மந்தப்பட்டது கைகூட வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. முதல்ல தகவல் வழியில் ஆதாயங்க. திருமணம் சொன்னோமா நல்ல நல்ல தகவல்கள் வரும், தகவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும், திருமணத்துக்குண்டான வரன்கள் இருக்கும். நிறைய வந்து இப்போ திருமணம் சொன்னாலே ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம்னா, திருமணம் அப்போ இவர் வேலை செய்யும் போது இவருக்கு வருகின்ற பொருளாதாரம் வேறு இடத்துலேருந்து வரும். அப்போ இவருக்கு பணம் வெளியூர் வெளியூர் சம்மந்தப்பட்டது வர வாய்ப்பு உண்டு. முதல்ல ஒன்றுனா பார்ப்போம், பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இப்போ வேலை செய்கிற இடத்துல தனித்து நீங்களே ராஜா நீங்களே மந்திரி மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஒன்றே ஒன்று கொஞ்சம் சோம்பல் இருக்கும். ஆறாம் இடத்த சனி பார்க்கறனால என்னென்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும், சோம்பலாக இருக்கும். ஒரு ஒர்க்கு நிறுத்தோம் முடித்தோம் அப்படி இல்லாமல் கொஞ்சம் இழுத்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த சனியோட எஃபெக்ட். அதுக்கான பரிகாரம் என்னென்னு இறுதியில் சொல்கிறேன். அப்போ அந்த அந்த எஃபெக்ட்லாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு டெவலப் ஆயிரும். Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க அன்பான நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மேசராசிக்கு உண்டான tamil puthandu சிறப்பு பலன்கள். ஏன் இந்த tamil puthandu ரொம்ப சிறப்பு அப்படின்னா, மொத்தம் மூணு முக்கிய பயிற்சிகள்: சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மேலும் குரு பயிற்சி. இது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்திலே பார்த்திங்கன்னா இந்த tamil puthanduக்கு நியரஸ்ட்டாக அஞ்சு கிரகம், மொத்தம் ஆறு கிரகம் ஒரு குறிப்பிட்ட நாள் மீனராசியில் சேர்ந்துருக்கும் வேறு. அப்போ அதோட ரிஃப்ளெக்ஷன்லாம் இந்த வருஷத்தில் அனுபவிக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல இந்த ராசிக்கு திருமணம் என்ற ஒரு யோகம் உண்டு. திருமணம், அந்யூன்யம், கணவன் மனைவி அந்யூன்யங்கள் அதிகரிக்கிறது. நிறைய பிரச்சனை இருந்தால் கூட சேர்ந்துட போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நிறைய நாளாக கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சுவார்த்தையிலே நடந்தவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. திருமணத்தில் சிறப்பு அம்சம் என்னென்னா, ஆல்ரெடி ஒரு சிலருக்குள்ள தெரிஞ்ச வரன் மீண்டும் அதே வரன் வந்து முடியும். ரொம்ப நாளாக பார்த்தோம், வேணான்னு சொன்னோம், திருப்பி அதே வரன் வருதே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலருக்கு முடியும். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கைகூடும். அப்போ விருப்ப திருமணம், விருப்ப திருமணம் சம்மந்தப்பட்டது கைகூட வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. முதல்ல தகவல் வழியில் ஆதாயங்க. திருமணம் சொன்னோமா நல்ல நல்ல தகவல்கள் வரும், தகவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும், திருமணத்துக்குண்டான வரன்கள் இருக்கும். நிறைய வந்து இப்போ திருமணம் சொன்னாலே ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம்னா, திருமணம் எங்கே, பெண் வீட்லையா ஆண் வீட்லையா, எந்த ஊரில் வைக்கணும் அதை பார்க்கணும். கோயில்லையா மண்டபத்திலையா, இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக திருமணம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் மட்டும் பார்க்க பத்தா அது மட்டும் பார்க்காம கட்ட பொருத்தமும் முகூர்த்த லக்னம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்கங்க. ரைட். இப்போ ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம், ஆல்ரெடி திருமணமாகி மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். இரண்டாவது திருமணம் பற்றி கேட்டுட்ருப்பாங்க, அவங்களுக்கும் திருமணம் நடக்கும். ஆக மொத்தம் திருமணம் சம்மந்தப்பட்டது பிரகாசமாக இருக்குது. பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. எவ்வளோதான் பிரச்சனை இருந்தால் மீண்டும் வந்துடுவீங்க. First good news.
இப்போ அடுத்து முக்கியமான விஷயங்கள்னால் இடம் மாற்றம் உண்டுங்க. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, இல்லை குடும்ப ரீதியாக ஒரு இடம் மாற்றம் உண்டு. வீடு, இடம் அதெல்லாம் மாற வாய்ப்பு உண்டு. இந்த இடம் மாற்றம் என்ன பண்ணுதுன்னா, வெளிநாட்டில் இருக்கிறவங்க உள்நாட்டு வர வைக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாடு போக வைக்கும். அட்லீஸ்ட் ஒரு டிஸ்ட்ரிக்டாவது மாறிடுவாங்க. அப்புறம் ஒரு இடம் மாற்றம் வந்துடும். இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட பணம், பண வருவாய்கள் உண்டு. சொல்லுவாங்க, சார் ம ஃபாரின் கம்பெனியாக இருக்கேன், அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இதே ஒரு ஒரு பெரிய ஒரு ஷாப்பில் ஒர்க் பண்ணாங்கன்னா என் ஓனரு நார்த் இந்தியாக்காரரும்பாங்க, தமிழ்நாட்டில் இருப்பார். ஆனால் அப்போ இவர் வேலை செய்யும் போது இவருக்கு வருகின்ற பொருளாதாரம் வேறு இடத்துலேருந்து வரும். அப்போ இவருக்கு பணம் வெளியூர் வெளியூர் சம்மந்தப்பட்டது வர வாய்ப்பு உண்டு. முதல்ல ஒன்றுனா பார்ப்போம், பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இப்போ ராசிக்கு பத்து பதினொன்றுக்குரிய பன்னிரெண்டு பன்னிரெண்டில் இருக்குது. இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நடக்க போகுது. இந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்லேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் நிறுவ போகிறாங்க. ஆல்ரெடி ஒருத்தர் பிஸ்னஸ் வச்சுட்ருக்காரு. அப்போ வேலையாட்கள் நிறையா நிறைய பேர்த்த ஹையர் பண்ணி ஒரு பிஸ்னஸ்லேருந்து இன்னொரு பிஸ்னஸாக டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. தொழிலில் டெவலப் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விளம்பரப்படுத்துறது, பப்ளிசிட்டி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் புது புது பிராண்டு உருவாக்குறது, அந்த ஆம்பியன்ஸ், குறிப்பாக அந்த அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் புதுசாக மாற்ற போகிறாங்க. அந்த ஆம்பியன்ஸ் இடம் மாற்றம் ஜஸ்ட் ஒரு நான் ரெண்டு பேர் சொன்னேன், ஒரு சுண்ணாம்பாக அடித்து ஒரு பெயிண்டிங்காக அதை மாற்றி ஒரு கடையை பிரகாசம் வச்சுருங்க, ஒரு கணபதி ஹோமம் பண்ணிருங்க அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும் பொழுது இவங்களுக்கு இருக்கும். இப்போ பண்ணலைன்னா, அதாவது இப்போ ஏழரை சனியாக இருக்குமோ அது பல கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போயே பண்ணலைன்னு ஜென்ம சனியில் என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த ரெண்டு வருஷம் உங்களுக்கு பிரீத்திங் பீரியட். இந்த வருஷத்தில் மனசில் செய்ய வேண்டியது அனைத்தும் அப்படியே ரைட்டாக பண்ணிக்கணும். பெரிய தொகை இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஜோசியம் ஜோசியம் ஒரு நல்ல அட்வைஸை கேட்டுக்கிறது பெட்டர். அப்போ இப்போ கடை எக்ஸ்பென்ஷன் உண்டு, மல்டிபிள் லெவலில் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. வேறு இடத்துலேருந்து வாங்கி இங்கே வைக்கிறது, இல்லை இங்கே இருக்கிற வேறு இடத்துக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது உண்டு. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வேலை. வேலை என்ற இடம் சூப்பராக இருக்கும். இப்போ எப்படின்னா எதிரிகளே வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. எதிரிகள் விலகிடுவாங்க. இப்போ தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்களாம் விலகி போயிடுவாங்க. இப்போ வேலை செய்கிற இடத்துல தனித்து நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஒன்றே ஒன்று கொஞ்சம் சோம்பல் இருக்கும். ஆறாம் இடத்த சனி பார்க்கறனால என்னென்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும், சோம்பலாக இருக்கும். ஒரு ஒர்க்கு நிறுத்தோம் முடித்தோம் அப்படி இல்லாமல் கொஞ்சம் இழுத்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த சனியோட எஃபெக்ட். அதுக்கான பரிகாரம் என்னென்னு எழுதி சொல்கிறேன். அப்போ அந்த அந்த எஃபெக்ட்லாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு டெவலப் ஆயிரும். இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடக்கும். வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க கூட சைடில் படிக்கிற யோகம் வந்துடும். சார் வேலைக்கு போயிட்டுருக்கேன், அப்டேட் பண்ணுறதுக்காக சைடில் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் சார், சைடில் ஒரு கோர்ஸ் படிக்கிறேன், ஒரு பிரிட்ஜ் கோர்ஸ் படிக்கிறேன், சபாட்டிக்கல் கோர்ஸ் படிக்கிற மாதிரி சைடில் படிச்சுக்கிட்டு டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதே இது ஒரு சாதாரண ஒரு ஒரு சூப்பர்வைசர் வச்சுக்கோங்க, ஒரு புரிதலுக்காக. சூப்பர்வைசராக இருக்கவர் அவர் வேலைக்கு போகிறார். அப்போ அவர் என்ன பண்ணுவார், அவங்க மேனேஜர் இந்த மாதிரி இந்த சாஃப்ட்வேர்லாம் வந்திருக்கேன், இந்த நெட்வொர்க் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்க, பில்லிங் போடுறதுக்கு யூஸ் ஆகும், ட்ராக்கிங் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகணும், புதுசாக ஒன்று கற்றுக்க சொல்லுவார். ஆக மொத்தம் ஏதோ ஒன்று கற்றுக்கணும். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் டெவலப் ஆகிற அம்சம் இருக்குது, சிறப்பாக இருக்கும். ரைட். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த சிந்தனைகள் இருக்கும். ஃபஸ்ட்டு அது தேவையான்னு பார்க்கணும். பொதுவாக சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய அம்சங்கள் கொஞ்சம் குறைவு. இப்போ திருமண காலகட்டத்துக்காகவும் தொழில் வளர்ச்சிக்கும் உண்டான காலகட்டம். இடம், வண்டி, வாகனம் உண்டான அமைப்பு கம்மி கம்மி. இப்போ ஒரு டவுட் வரும், இப்போ எப்போ தான் நாங்கள் வாங்குறது? குறிப்பிட்ட ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. விற்கக்கூடிய இடம் விற்கிறது, வண்டி விற்கிறது, இந்த மாதிரி சேல்ஸுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்குறது டெய்லி அவன் வாங்கியே ஆகணும். ரொம்ப நாள் நடந்து ஒரு தடை ஏற்பட்டுருச்சுன்னா குரு என்ன பண்ணுவார்னா கோச்சாரத்தில் அதிசாரமாக மூவ் பண்ணுவார். அதிசாரம்னா குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வராரு தெரியும். அவர் என்ன பண்ணுவார், நேராக கடகத்துக்கே போயிடுவார். சரி, கடகத்துக்கு போனவர் அங்கே கடகத்திலிருந்து வக்ரம் பெற்று திருப்பி மிதுனத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் மிதுனத்திலிருந்து வக்ரம் பெற்று சரி நேர்கதியில் மீண்டும் கடகத்துக்கு போவார். அப்படி ஷட்டில் அடிப்பார். மொத்தம் நாலு குருவே நாலு டைம் இடம் மாறிடுவார். அப்போ இந்த அளவுக்கு அப்போ மூவ்மெண்ட் இருக்கும். அப்போ குறிப்பிட்ட ஒரு மூணு மாதம் அக்டோபர்லேருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் குரு பார்வை உங்கள் மீனார் மீனத்துக்கு உண்டு. சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை வேகமாக படுத்திக்கலாம். கம்யூனிகேஷன், எழுத்து வகைகள் ஆதாயம் உண்டு. ஒரு வேலை வேலை மாறுறது, இடம் மாறுறதுக்கு உண்டான காலகட்டம் இருக்குது. ஜாப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கு கரெக்டான நேரம். இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வேறு கம்பெனியாக இருக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். தகவல் சம்மந்தப்பட்ட ஆன்லைன் இன்டர்வியூ, தகவல் சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் கடைசி நேரத்தில் வர மாதிரி இருக்கும். ஏன்னா சனியோட தாக்கம் கொஞ்சம் டிலேவாக இருக்கும். அப்போ நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருக்கணும், ப்ரீ மெட்டீரியல் வச்சுருக்கணும். ரைட். இப்போ மாணவர்கள் பார்ப்போம். மாணவர்களுக்கு இந்த நேர காலத்து சூப்பராக இருக்குது. மாணவர்களுக்கு என்னென்னா பிரகாசமான காலகட்டம். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக சூப்பராக இருக்கும். நேரத்தில் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ச ஜென்ம சனிங்கிறது வேலை கிடைக்காத கஷ்டப்படணும்னு அர்த்தம். நிறைய உழைக்கிறதுக்கு அவன் அனுபவங்கள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் வேலைக்கு அது தடையே இல்லை, நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு சில ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, வெளியே தங்கி படிக்கிற மாதிரி வந்துடும். ஒரு சிலர் வெளிநாடு ஈஸியாக கிடச்சிரும், ஆனால் வீசா சம்மந்தப்பட்டு இழுத்து பிடிச்சி கிடச்சதும்பாங்க, அந்த மாதிரி. ரைட். இப்போ கடன், லோன் ஈஸியாக கேட்டால் கிடச்சிரும், ஆனால் தேவையான்னு பார்க்கணும். சரிங்களா? கவனி, திருப்பியும் சொல்கிறேன், லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும், தேவையானு பார்க்கணும். இந்த தொழில் டெவலப் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க. மற்ற தேவையற்ற கடன்கள் தவிர்ப்பது நலம். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது சில ஆறுதலாகவும் ச சுமூகமாகவும் முடிய வாய்ப்பு உண்டு. தந்தை தந்தை வழி உறவு நல்லபடியாக இருக்கும். தாய் தந்தை ரிலேஷன்ஷிப் ரொம்ப நாள் கழித்து டெவலப் ஆக போகுது. அவங்க கூட நான் ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற கிடைக்கும். ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் தாய் தந்தையர் அவங்க கூட ரொம்ப நாள் ஹாஸ்டலில் தங்கினவங்க ஒன்றா சேர்றது, இல்லை கல்யாணமாகி தனி குடித்தனம் இருந்தால் ஒன்று சேர்றது, இந்த மாதிரி வரக்கூடிய அம்சம் உண்டு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவான் வந்து யோக ராகுவாக வேலை செய்ய போகிறார். அப்போ லாபங்கள் இரட்டிப்பாக வருகிறது. எதாவது ப்ராஃபிட் டபுளாக போகுது. இப்போ சனி பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்தை வேறு பார்க்குது. அப்போ வெளிநாடு வெளியூர் சொன்னோம். இதில் குறிப்பாக என்னென்னா வரவு எவ்வளோ இருக்குது, அதுக்கு செலவும் இருக்குது. செலவு தான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிடணும். இந்த நேரத்தில் நகையாக இருக்கலாம், ஒரு இடமா இருக்கலாம். இடம்ங்கிறது கொஞ்சம் கவனித்து பண்ணணும். அது பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷனாக இருக்கலாம். இப்போ நகை சிறு சேமிப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணி வைக்கிறது பெட்ரு. இப்போ இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் பண்ணலாம். கடன் அடைச்சிடலாம். இதெல்லாம் கரெக்டான நேரம் கட்டம் நேரமாக இருக்கும். சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நிறைவு பண்ணுறோம். ஹெல்த் வைஸ் இந்த இந்த குரு பயிற்சியில் என்னென்ன மாதிரி ஹெல்த் வைஸ் இருக்கும். இப்போ அனைத்து வயதினருக்கும் எளியவர்களிருந்து இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா மருத்துவம் சம்மந்தப்பட்ட செலவுகள், குறிப்பாக கண் கண் சம்மந்தப்பட்டது, பாத எரிச்சல், பாதங்கள் மூட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வரும். இதான் இப்போ கால் சுளுக்குச்சு, கால் பெயின், சியாட்டிக் நர்வு, கண் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் இதாக இருக்குது, கண் புரை அப்படிம்பாங்க, அது கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கண் ஒரு சிலருக்கு பல், அதாவது முகம் சம்மந்தப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த யூரினரி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது இல்லையா, இதெல்லாம். ஏன்னா சனி ஆறாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது இதெல்லாம் வரும். எக்கனாமிக்கல் வைஸ் எல்லாம் பெட்டர்னு சொல்லிட்டோம். இந்த இது கவனமாக தரணும். இப்போ யூரினரி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது, இதெல்லாம் கவனிக்க வேண்டியது இருக்குது. சரி, இப்போ அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்து, அரசியல் அரசாங்கத்தில் அனுகிரகம் உண்டு. இப்போ தான் நிறைய அரசியல் சம்மந்தப்பட்டிருக்கு. கலைத்துறையினருக்கு மிகுந்த யோகம், சினிமா சினிமா சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்ட துறையினருக்கு நல்ல யோகமாக இருக்குது. நேரத்தில் பப்ளிசிட்டி பண்ணிக்கங்க, நிறைய விஷயத்தில் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கங்க. இஎம்ஐ அடிக்கக்கூடிய கா சாத்தியக்கூறுகள் வந்துடும். இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த பீரியாடிக் ஃபிலிம்னு சொல்லுவோம். ஒரு சில படங்கள் பட வாய்ப்புகள் கிடைக்கும். பீரியாடிக் ஃபிலிமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் சம்மந்தப்பட்ட மூவி அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அவர் நிறைய பண்ணி இவங்க தலைமை பொறுப்பு ஈஸியாக வந்துடுவாங்க. இப்போ பொலிட்டிக்கல் பாருங்கள். ஒரு சில துறையினர்கள் குறிப்பாக ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும். மீடியா சம்மந்தப்பட்டது, IT field, computer மூன்றாம் இடம் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அதில் ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒன்றுக்கு இரண்டு முறை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதெல்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். பொதுவாக இந்த நேரத்தில் ஒரு மிக்சடு பலனாக இருக்கும். அதனால் ஏழரை சனி வந்துருச்சுன்னு பயப்பட தேவையில்லை, நல்லபடியாகவே இருக்கக்கூடியது. இப்போ என்ன கடவுள் வழிபாடு பண்ணிக்கலாம், பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் குறிப்பாக பார்த்திங்கன்னா திருமண கோலத்தில் உள்ள முருகர் வழிபாடு செய்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த முருகர் வழிபாடே மிகுந்த தரிசனத்தை கொடுக்கும்போது இந்த க வள்ளி தெய்வனையோடு இருக்கிற முருகர் முருகர் திருக்கல்யாணம் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. அப்போ ப பாதச்சனி, அது ப பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது. சனி உண்டான கோயில்கள் ஒரு ஆஞ்சநேயராக இருக்கலாம், ஒரு விநாயகராக இருக்கலாம், இல்லை சனீஸ்வரர் சன்னதி, அது மாதிரி போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்பது ஐந்து மூன்று, இந்த எண்கள் மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கக்கூடிய எண்ணாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.